இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெஜ்ஜு பிரியாணி தான் ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் நம்ம மீல் மேக்கர் வச்சு இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை நெய்யில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக செவந்து வந்ததும் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ இதிலேருந்து இதை எடுத்துடலாம். இது கூட சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு சீவுறோம் பாரு, அதில் வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறினதும் இப்போ இதை இதிலிருந்து எடுத்துடலாம். வெங்காயமும் அந்த இதெல்லாம் வறுத்தம் பாருங்கள். அந்த எண்ணெயை வந்து நான் இப்போது குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போது இதில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயிலில் 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2-3 கிராம்பு இதை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பொரிஞ்சு வந்ததும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விடலாம். நான் இன்றைக்கி இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி வந்து புழுங்கல் அரிசி தாங்க ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி பச்சை அரிசி சேர்த்து செய்ய போகிறதில்ல, புழுங்கல் அரிசியில் தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க புழுங்கல் அரிசியில் செஞ்சிங்கன்னா. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்குற வரலும் வெயிட் பண்ணலாம். வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் மிச்ச உப்பை.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தக்காளி வந்து நல்லா நைஸாக வதங்கி வரணும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, 3 பச்சை மிளகா, ஒரு 20 போல் பூண்டு பற்கள், அப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் 150 கிராம் சோயா வந்து ஊற வச்சு நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு 100 கிராமே போதும். எங்கள் பையன் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவான்றதுக்காக நான் வந்து இன்றைக்கி ஒரு 50 கிராம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். அவன் சாதத்தை விட வந்து இந்த சோயாவை வந்து அது கூட கலந்து சாப்பிட்றதுக்காக இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கங்க. பாருங்க, சோயாவை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே பரட்டி விடுங்க. சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிட்ருக்கோம், அதுவே நல்லா காரமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக இந்த சோயாவுக்கு பிடிக்கிறதுக்கொசரம் அதை சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போது நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்க, தயிர் வந்து இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே பரட்டி விடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோயா நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம், அதனால தான் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போது இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் இதெல்லாம் எப்படி சரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா தலை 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 தலைன்னு கொதி வரட்டும். அப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்லோவில் வச்சு இறக்குங்க. எங்களுக்கு இதுதான் இந்த மாதிரி வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். உங்கள் குக்கர் எப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க புழுங்கல் அரிசிக்கு.
இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு மூடி விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சோயா பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நம்ம முதல்ல வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு உள்ளே போகிறதே தெரியாமல் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி சோயா வெஜ் பிரியாணி செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸில் உங்கள் பதிவை சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.